Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா வெரைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கணும் அண்டு உடனே ஹீல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டியாகவும் இருக்கணும், நான் டெரஸ் கார்டன்லேயும் வளர்க்கணும், அந்த மாதிரி ஒரு வெரைட்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ, ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா Goa L forty nine variety, Lucknow forty nine அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது மார்க்கெட்டிங்கில் அதிகமாக போயிட்டுருக்கிற ஒரு வெரைட்டி. நடவைக்கு அதிகமாக நடக்கூடிய வெரைட்டியில் இதுவும் ஒன்று. இதுதான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டெரஸ் கார்டன்லேயும் ஒரு பெரிய பாட்டில் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி க்ரோ பேக்கில் அந்த மாதிரிலாம் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் மார்க்கெட்டிங்க்கு வேணும் அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பல்காக வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ நர்சரிக்கு இல்லை ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கிறீங்க, சும்மா ஜஸ்ட்டு நான் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வைக்க போகிறேன், ஒரு நாலஞ்சு செடி வைக்கிறேன் அப்படின்னா நான் மொட்டை மாடியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது எவ்வளோ ஹைட் வரைக்கும் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வரைக்கும் வளர்க்கலாம். பத்தடி வரைக்கும் நீங்கள் டெரஸ் கார்டனில் வளர்த்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் வளரும். ஸோ அப்படி வளர்த்திங்க அப்படின்னா அதுக்கான சத்துக்கள் நம்ம கொடுக்க முடியாது சின்ன பாட்டில். ஸோ அதனால் ஹைட்டு கம்மியாக நம்ம புஷியாக வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஹீல்டு கொடுக்கும். நல்ல காயும் பெரிய பெரிய சைஸில் வந்து காய்களும் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து பீட்ரூட் கொய்யா, அப்புறம் சீனி கொய்யா, ரெட்டு கொய்யா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். பிளான்ட்ஸு இது வந்து எப்போ இருந்து காய் வைக்கும், நம்ம பிளான்டிங் பண்ணி எத்தனை நாளில் காய் வைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிளான்ட்டு பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் மந்த்லேருந்தே உங்களுக்கு வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்ஸு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் பிளான்ட்ஸுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ இப்போவே வந்து நல்ல மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள், பூக்கள், காய்கள், பிஞ்சுகள் எல்லாமே இருக்குது. ஒரு சில செடிகளில் இருக்குது. எப்போவுமே வந்து காய்கள் பூக்கள் இருக்கிற செடியை நர்சரிக்கு நேரில் வரவங்க வந்து எடுத்துருவாங்க. ஸோ அப்படியும் மீறி நிறைய செடிகளில் வந்து பூக்களும் காய்களும் இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இந்த பிளான்ட்டோட ப்ரைஸு. ஹோல்சேலில் நீங்கள் வந்து நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு தௌசண்ட் பிளான்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you.